எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை சனிக்கிழமை, சித்திரை மாதம் ஏழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி துவா தசி பிறை வளர்ப்பிறை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன் மேஷம் இன்பம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் தனம், கடகம் பயம், சிம்மம் கோபம், கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் செலவு, தனுசு சுபம், மகரம் நன்மை, கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. மருத்துவக் குறிப்பு: தினமும் அன்னாச்சிப்பழம் சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் இரு சக்கரங்கள்.